ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு அதிதீத வெறுப்புலதான் இருந்தான். யாரு? சீமானு. அப்ப அவருக்கு தனிப்பட்ட சில பகைகள்லாம் இருந்தது.
ம்.
பகையாளிகளோட சீமானுக்கு நெருக்கமான தொடர்பு இருந்துச்சு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இப்ப மாதரசி வயித்துல மூணு மாசம் கருவோடு இருக்கிறாங்க, முத்துக்குமாரன் கருவோட கருவெல்லாம் கலக்கி வச்சுட்டாங்க.
மாதரசிங்கிறவங்க வந்து சுபா முத்துக்குமார் அவர்களுடைய மனைவி மாதரசி, அதாவது இப்போது சாட்டை துரைமுருகனுடைய மனைவி அவங்கதான்.
குளித்தல கோபாலு ஒரு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு கொலை பண்ணியிருக்கான் தமிழ்நாடு முழுக்க. குளித்தல கோபாலு பாஸ்கர் நண்பர்கள் ரெண்டு பேருக்கு தனிப்பட்ட பிரச்சனை முத்துக்குமார் அண்ணனோட இருந்தது. இதைய வந்து தூண்டி விடுறான் சைமன். இந்த ரத்தம் குடிக்கிற ஓனாய் நோண்டி விட்டு பின்னாடி நான் பாத்துக்கிறேன்னு சொன்னதுனாலதான் அவனுக்கு ஊக்கமாயி ஒரு டீமை ரெடி பண்ணி இவரை கொலை பண்றானுங்க. அப்ப நாங்க வந்து சாட்சி எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறோம், வழக்குக்கு தேவையான அத்தனை உதவியை அரசு தரப்புக்கு செய்யறோம். ஆனா இதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, காளிமுத்து தரப்பு பூராத்தையுமே ஏஸ் பண்ணிட்டாங்க சார், நீர்த்து போக வச்சுட்டாங்க. எப்படின்னு கேட்டா, அவன் தான் வந்து அங்க வழிகாட்டினது, ரூட்டை காட்டினது, கார் எடுத்து கொடுத்தது, நோட்டீஸ் போட்டது, கொலையில உள்ள சம்பந்தப்பட்ட பசங்க எல்லாத்தையும் தங்க வச்சது.
ம்.
அதே மாதிரி சாட்டை துரைமுருகன் வந்து ஒன்னா நம்பர் பொறுக்கி. கட்சி தொடங்கி ஆறாவது மாசத்திலேயே நான் முத்துக்குமார் அண்ணனை எச்சரிக்கிறோம், வேண்டாம் சீமானோட தொடர்பு வேண்டாம், நம்ம தனியா இயங்கலாம். இவன் கட்சி பேனரை வாங்கினதே minor ஆஹ் குருமூர்த்தி கூட்டிட்டு போய் தான் வாங்குறான்.
ம்.
யாருகிட்ட? ஒரு சிவந்தியாதித்தனை இறந்துட்டார் ஐயா, அவர்கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் வாங்கி வாங்கிட்டு வரோம். வந்து மூணாவது நாள் எங்களுக்கு மெசேஜ் வருது, ஏதோ கருணா ரேஞ்சுக்கு டக்ளஸ் ரேஞ்சுக்கு அவனை வந்து துரோகி அதுன்னு ஈவனா பேசுறீங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, இவன் ஒரு தர டிக்கெட்டு ஃபோர் டுவெண்ட்டி. நான் சொல்றது தொண்ணூறு காலகட்டத்துல போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு கரையில வந்து ஒதுங்குறாங்கல்ல அகதிக, அவங்க கிட்ட இந்த காதல் ஜோடி கிட்ட எல்லாம் வந்து வழிப்பறி பண்ணிட்டு இருந்தவன் minor.
வணக்கம், இது You 2 Brutus, நான் minor. ஓரிரு நாட்களுக்கு முன்பு சுப முத்துக்குமாரருடைய தம்பி பேசியதாக ஒரு ஆடியோ ஒண்ணு பயங்கர வைரலா இருந்தது. அந்த ஆடியோல அதிர்ச்சிகர தகவல்கள் பல தகவல்கள் பகிரப்பட்டது. குறிப்பா Tamil தேசியவாதி சுபா முத்துக்குமார் அவர்களுடைய கொலை சம்பவத்துல சீமானுக்கு தொடர்பு உண்டு அப்படின்னு அந்த ஆடியோல ஒரு அதிர்ச்சிகர ஒரு தகவலை சொல்லியிருந்தார். அந்த சுப முத்துக்குமார் அவருடைய தம்பி அப்படின்னு பேசியிருந்த அந்த ஆடியோல அசோக் அவர்கள். ஆஹ் அந்த ஆடியோல பேசிய அந்த அசோக் அவர்கள் தான் இந்த இன்டர்வியூல அவர் அந்த ஆடியோல பேசுற உண்மையா, மேலும் என்ன தகவல்கள் சுப முத்துக்குமாருடைய இறப்புல ஒரு என்னென்ன மர்மங்கள் அதுல இருக்கு அப்படிங்கிறத அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சு. அண்ணா வணக்கம். அண்ணா ஆனா நீங்க ஒரு ஆடியோ வெளியிட்டிருந்தீங்க, அது பயங்கர வைரல், அது சோசியல் மீடியா முழுக்க போய் சேர்ந்துருச்சு.
வணக்கம் minor. வணக்கம்.
சுபா முத்துக்குமார் அவர்களுடைய தம்பி அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோ பரப்பப்பட்டுச்சு. அந்த ஆடியோல சுபா முத்துக்குமாரோட இறப்புக்கும் சீமானுக்கும் தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தகவல்களை நீங்க பகிர்ந்திருந்தீங்க. எல்லாமே அதிர்ச்சி தரக்கூடிய தகவலாக இருந்தது. சுபா முத்துக்குமார் அவருடைய மனைவியை தான் அந்த சாட்டை துரைமுருகன் அவர் கல்யாணம் பண்ணிருக்காரு. அது அதுக்கு அப்புறம் அது அதுக்குள்ள வரலாம்னு நினைக்கிறேன். இப்போ முதல்ல அந்த சுபா முத்துக்குமார், ஒரு Tamil தேசியவாதியாக அறியப்பட்ட சுபா முத்துக்குமார் அவருடைய இறப்புக்கும் சீமானுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னதுல என்ன உண்மை இருக்கு? அது என்ன உண்மை, என்ன தகவல்?
எப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து அவரோட இறப்புக்கு முழு காரணத்துல ஒரு முப்பது சதவீத சீமானுக்கு முழுமையான தொடர்பு இருக்கு.
ஏன்னா அவரோட வளர்ச்சி வந்து பிடிக்கல சீமானுக்கு முதல் கட்டமா.
இல்ல, இப்ப suba muthukumar வந்து நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அவர் ஒரு முக்கிய நிர்வாகியாக அந்த கட்சியில இருக்காரு. அப்ப கட்சியினுடைய முகம் யாருனாக்க suba muthukumar தான் நாம் தமிழர் கட்சியினுடைய முகம். அவர் தான் வந்து நிறைய இடங்களுக்கு அந்த கட்சியை கடத்தி கொண்டு போறாரு, மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாரு.
சொல்ல
ஆஹ் இப்ப சுபா முத்துக்குமாருடைய வளர்ச்சி சீமானுக்கு பிடிக்கல அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, அந்த கட்சியோட ஃபவுண்டர், அதாவது ஒரிஜினல் ஓனர்னு பார்த்தா முத்துக்குமார் தான். சைமனுக்கும் அதுக்கு பெரிய இதே இல்லை. அவர் வந்து வாடகைக்கு வந்தவர். ஒரு கட்டத்துல வந்து தமிழ்நாடு முழுமைக்கு வந்து அந்த அமைப்பு வந்து வீச்சா கிளம்புறப்போ தன்னுடைய திருட்டுத்தனமும் அயோக்கியத்தனமும் வெளியில தெரியக்கூடாதுங்கிறதுக்காகவும் அவர் முத்துக்குமார் அண்ணனும் அவரோட ஆதரவாளர்களுடைய வளர்ச்சி முழுமையா பிடிக்காமலே, ஏன்னா அவங்க Tamil தேசியத்துல சரியா இருந்தாங்க, அது பிடிக்காததுனாலயும் வந்து சீமானுக்கு கிட்டத்தட்ட ஒரு இறப்புக்கு ஒரு ஒரு வருடத்துக்கு முன்பே வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு அதிதீத வெறுப்புலதான் இருந்தான் யாரு சீமானு. அப்ப அவருக்கு தனிப்பட்ட சில பகைகள்லாம் இருந்தது.
ம்.
அவரு ஈழத்திலிருந்து வந்த அது வீரப்பனோட இருந்த காலகட்டம், மற்றபடி வெளியில Tamil தேசிய அரசியல் செஞ்சப்ப அவருக்கு இருந்த பிரச்சனைய இதை தொட்டு சில பகைகள் இருந்தது. அந்த பகையாளிகளோட சீமானுக்கு நெருக்கமான தொடர்பு இருந்துச்சு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னு கேட்டீங்கன்னா மெட்ராஸ் பாஸ்கர்னு சொல்லிட்டு முத்துக்குமார் அண்ணன் கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவன் இரண்டாவது நபர்னு நினைக்கிறேன். அவனுக்கும் அவங்க குடும்பத்துல வந்து பெண் எடுக்கிறதுல ஒரு தகராறு இருந்தது. மாதரசியோட அக்கா மங்கையர்கரசி திருமணம் செய்யறது தொடர்பா இவன் மோசமான நடவடிக்கையான ஆள் அப்படிங்கிறதுனால முத்துக்குமார் அண்ணன் அதை தடுத்துட்டாரு. அந்த வெறுப்பை வந்து இவனுக்கு தூண்டி விடுறானுங்க. அதே மாதிரி அரசியல் ரீதியா குளித்தல கோபால்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் கூலிப்பட தலைவர், அந்த ஆள் சமீபத்துல கொல்லப்பட்டுட்டாரு பகையாளியினால. அந்த குளித்தல கோபாலோடையும் சீமானுக்கு பாஸ்கர் மூலமா, மெட்ராஸ் பாஸ்கர் மூலியமா தொடர்பு இருந்துச்சு. அப்ப இவங்கெல்லாம் ஒருங்கிணைஞ்சு அவரோட சின்ன சின்ன பகைகளை பூரா ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணி ஆஹ் பிப்ரவரி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் சம்பவம் பண்றாங்க. அப்ப இவர் வந்து மாதரசி கல்யாணம் பண்ணி எட்டு ஒன்பது மாசம் ஆயிருச்சு. இப்ப மாதரசி வயித்துல மூணு மாசம் கருவோடு இருக்கிறாங்க, முத்துக்குமாரன் கருவோட கருவெல்லாம் கலக்கி வச்சுட்டாங்க.
மாதரசிங்கிறவங்க வந்து suba muthukumar அவர்களுடைய மனைவி மாதரசி, அதாவது இப்போது சாட்டை துரைமுருகனுடைய மனைவி அவங்கதான். அந்த மாதரசி தான் நீங்க சொல்றீங்க. அந்த கருக்கலைப்பு அப்படிங்கிறது அவர் முத்துக்குமார் இறக்கும் பொழுது மூணு மாசம் கர்ப்பமாக மாதரசி இருந்திருக்கிறாங்க.
ஆமா
அவர் இறப்புக்கு அப்புறம் சாட்டை துரைமுருகனை கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற பொழுது அந்த கர்ப்பம் வந்து கலைக்கப்படுதுன்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
ஆமா, மதுரையில வந்து முத்துக்குமார் அண்ணனோட வீட்டுல விருந்து வைக்கிறாரு. அவர் கூட இருந்த முக்கியமான நண்பர்கள் நான் உள்பட ஒரு பத்து பேர்த்துக்கு விருந்து வைக்கிறாரு. இந்த மாதிரி ஆஹ் அண்ணனுக்கு வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு விருந்து வைக்கிறாரு. நாங்கெல்லாம் போயிட்டு கலந்துட்டு வர்றோம். ரெண்டாவது, முத்துக்குமார் அண்ணன் இறந்து மூணாவது நாள்ல போய் லட்சுமி மருத்துவமனை நினைக்கிறேன் புதுக்கோட்டை நகரத்துல. ஹலோ, லட்சுமி ஹாஸ்பிட்டல் நினைக்கிற டவுன்ல, மறந்துருச்சு, கேட்டா தெரியும்.
ஆஹ் சொல்லுங்க.
அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் கையில ஒரு கட்டி அப்படின்னு சொல்றாங்க நாங்க விசாரிச்சப்போ. ஆனா டாக்டர் கிட்ட கேட்டோன்னு சொல்லிட்டாரு, இல்லைங்க அபாசன் அபார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அபார்ட் பண்ணிட்டாங்கன்னு அப்ப நாங்கெல்லாம் வந்து அதுக்கு அது சம்பந்தமா கேள்வி எழுக்கிறப்போ கேள்வி கேட்கிறப்போ இது எங்க தனிப்பட்ட விவகாரம், இதுல அரசியல் ரீதியாவோ அவர் நண்பர்களோ அவரோட ஆதரவாளர்களோ தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க வேற விதமான வேற மாதிரியான பேச்செல்லாம் வர்றதுக்கு ஆரம்பிச்சோன்னா நாங்க அப்படியே அதுல இருந்து விலகிட்டோம். இதுல என்ன ச இதுன்னு கேட்டா, குளித்தல கோபாலு ஒரு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு கொலை பண்ணியிருக்கான் தமிழ்நாடு முழுக்க. குளித்தல கோபாலு பாஸ்கர் நண்பர்கள் ரெண்டு பேருக்கு தனிப்பட்ட பிரச்சனை முத்துக்குமார் அண்ணனோட இருந்தது. இதைய வந்து தூண்டி விடுறான் சைம. சரியா, இந்த ரத்தம் குடிக்கிற ஓனாய் நோண்டி விட்டு பின்னாடி நான் பாத்துக்கிறேன்னு சொன்னதுனாலதான் அவனுக்கு ஊக்கமாயி ஒரு டீமை ரெடி பண்ணி இவரை கொலை பண்றானுங்க. அதுல மத்த ஒரு ஏழு பேர் ஆறு பேர்த்துக்கு குமுளி ராஜ்குமார் உள்பட யாருக்குமே முத்துக்குமார் அண்ணன் இந்த கொலைக்கு முன்னாடி யாருன்னே தெரியாது. அவங்களுக்கும் ராஜ்குமார் தரப்புக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. யாருக்கு? முத்துக்குமாருக்கும் suba muthukumar அவருக்கும் குமுளி ராஜ்குமாருக்கோ அந்த தரப்புக்கோ எந்த முன்பின் பகையோ உறவோ எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க குளித்தல கோபாலு, மெட்ராஸ் பாஸ்கர் இவங்க ரெண்டு பேர் தான் இதை வந்து டிசைன் பண்ணி ஆர்கனைஸ் பண்றாங்க. பின்னாடி சீமான் வந்து முழுசா சப்போர்ட் பண்றான். அதுக்கு பின்னாடி காவல்துறையில டிபார்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா ஜாபர் சேட்னு ஒரு ஐஜி இருந்தாரு. அந்த ஐஜி வந்து பின்னாடி இந்த வழக்கை வந்து அப்படியே ஊத்தி மூடுற வேலை பண்றாங்க. அப்புறம் கோர்ட்டு அது இதுன்னு போய் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு தான் சிபிசிஐடி டிரான்ஸ்பர் ஆகுது. அங்க போய் எடுத்தங்கவுத்துன்னு ஒன்றும் நடக்கல. ரொம்ப க டைட்டா எல்லாரும் வேலை செஞ்சு கடுமையான போராட்டத்துக்கு பின்னாடிதான் வந்து குற்றவாளிகளை ஒவ்வொருத்தரா பிடிக்கிறாங்க. அப்ப நாங்க வந்து சாட்சி எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறோம். வழக்குக்கு தேவையான அத்தனை உதவியை அரசு தரப்புக்கு செய்யறோம். ஆனா இதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா காளிமுத்து தரப்பு பூராத்தையுமே ஏஸ் பண்ணிட்டாங்க சார், நீர்த்து போக வச்சுட்டாங்க. எப்படின்னு கேட்டா கண்ணுல பார்த்த சாட்சி ஐ விட்னஸ் வந்து போத்திராஜ்னு ஒரு அட்வொகேட். அந்த பையன் வந்து வடகாடு காளிமுத்து மாதரசிக்கு சொந்தக்கார பையன். அவன் என்ன பண்ணிடுறான்னா பின்னாடி விசாரணை அப்ப வழக்கு விசாரணை அப்ப விட்னஸ்ல சொதப்பிடுறான். நான் பார்க்கல, இவங்களை யாரையும் தெரியாது அப்படின்னு. ஆனா சம்பவம் நடந்தப்ப அவனுக்கு கையில வெட்டுக்காயம் இருக்கு. முத்துக்குமாரன்னா கொலையாயிடுறாரு. போத்திராஜுங்கிற அந்த வழக்கறிஞர் அந்த தம்பி வந்து வெட்டுக்காயம் பட்டுறான், திருநாட்சவன் ஆகுது அவனுக்கு. அப்ப கேஸை ஊத்தி முடிடுறாங்க. இப்ப சமீபத்துல ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கே வழக்கு வந்து அத்தனை பேருக்கு விடுதலை ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தாப்புல பாத்தீங்கன்னா அவரோட நினைவிடத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் சேர்ந்து பண்ணணும். அதையே வந்து துரைமுருகனும் காளிமுத்து மாதரசி சீமான் இந்த நாலு பேரும் சேர்ந்து தடயமே இல்லாம அழிச்சு கொண்டு போய் சுடுகாட்டுல போட்டுட்டானுங்க. அதுல வந்து ஒரு பெரிய நினைவு தூண் ஒண்ணு வச்சிருந்தோம். வைசாக் ப்ளூல திருவண்ணாமலையில வாங்கிட்டு வந்தோம். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் பிச்சை எடுக்காத குறையா சரி பண்ணி ஈழத்துல வந்து அமைப்புல இயக்கத்துல இருக்கிற போராளிகளுக்கு மாவீரர்களுக்கு நினைவிடம் எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி செஞ்சிருந்தோம். அப்ப அவங்க வந்து எங்க மேல புகார் எல்லாம் கொடுத்து அப்புறம் பீஸ் கமிட்டிக்கு போய் எல்லாம் விசாரிச்சு நீதிமன்றத்துல வழக்கு கொடுத்து இவங்க என்ன பண்றாங்கன்னா துரைமுருகன் அவங்க கூட ஒரு நாலஞ்சு பேர் வந்து நைட்டோட நைட்டா போதை போட்டு வந்து முள்ள வெட்டி போட்டுறானுங்க. கழிவுகள் கொண்டு வந்து போட்டு மாட்டு சாணம் இருக்குல்ல, அதை வந்து ஒரு டன் டிராக்டர்ல கொண்டு வந்து அந்த சமாதி முழுக்க நிறைச்சு தடயமே இல்லாம பண்ணிடுறானுங்க. அதாவது வந்து தாசில்தாரு ஆய்வுக்கு வர்றப்ப எதுவுமே இல்லைங்க.
அப்புறம் நாலா ஓட்டத்துல நாங்க ரத்த சொந்தமா இல்லாதனால நாங்க வந்து உடன்பிறவா தம்பி தான், சரியா. கடைசி மூணு வருஷம் அவர் சிறையிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் வெள்ளித்திருப்பூர் காவல் நிலைய வழக்கெல்லாம் விடுதலை ஆனதுக்கு அப்புறம் அவரு சாவர வரைக்கும் நாங்க முழுசா கூட இருக்கிற ஒரு ஒரு மூணு நாள் முன்னாடி வரைக்கும் பெங்களூர் கோர்ட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர்றாரு. வந்துதான் வந்து இங்க புதுக்கோட்டையில அண்ணா சிலை கிட்ட வச்சு இந்த கொலையாகுது. அது வரைக்கும் நாங்க எல்லாருமே இருந்தா பாதுகாப்பா இருங்கன்னா அதுக்கு முன்னாடி நோட்டீஸ் போடுறாங்க minor. யாரு முத்துக்குமார் அண்ணனை பத்தி இவரு வந்து துரோகி அது இதுன்னு இட்டு கட்டி அப்பட்டமான பச்சை பொய்யை பேசி புதுக்கோட்டை பூரா நோட்டீஸ் சொல்லுது. இதை யாரு செய்யறான்னா மாட்டு ரவின்னு ஒருத்தர் தஞ்சாவூர். அவன் ஒரு பெரிய கேடி. ஆனா அவனும் தமிழர் கழகத்தில் இருந்தான். அவன் ஒரு Tamil தேசியவாதியோ இல்ல பெரியாரிஸ்டோ எல்லாம் கிடையாது. லோக்கல்ல ஆட்டோ ஓட்டிட்டு ஒன்னா நம்பர் ரவுடித்தனம் பண்ணிட்டு இருந்த ஒரு கேடி. அவன் குளித்தல கோபாலு பாஸ்கர் எல்லாம் ஒரு யூனிட் ஆகி அவன் தான் வந்து அங்க வழிகாட்டினது, ரூட்டை காட்டினது, கார் எடுத்து கொடுத்தது, கார் எடுத்து கொடுத்தது, ரெண்டாவது வந்து நோட்டீஸ் போட்டது, அந்த கொலையில ஈடு கொலையில உள்ள சம்பந்தப்பட்ட பசங்க எல்லாத்தையும் தங்க வச்சது. இத்தனை யாரு செய்யறான்னா மாட்டு ரவின்னு ஒருத்தன் தான் செய்யறான். இவங்க எல்லாம் ஒரு யூனிட்டுக்கு minor. இவங்களுக்கு எல்லாம் வந்து காளிமுத்தோட மறைமுகமான ஆதரவு இருந்துச்சு. யாரு? மாதாசியோட அப்பன் இருக்கான்ல. ஆஹ் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் ஒரு பத்து நாற்பது வருஷமாவே அவன் ஒண்ணு இல்லாத அவன் பூர்வீக சொத்து ஒரு ரெண்டு ஏக்கரா நிலம் இருக்கு minor அந்த ஊர்ல. அது பெரிய மதிப்போ ஆஹ் ஒண்ணும் இல்ல, விவசாயமும் கிடையாது, இவனுக்கு எந்த வேலை வெட்டியும் கிடையாது. தீக்கால மாவட்ட பொறுப்புல இருக்கான். அப்படியே வந்து ஈழ போராளிகளுக்கு உதவி செய்யறங்கிற பேர்ல எல்லாத்தோட அறிமுகமாகி மூணு பொண்ணு ஒரு பையன். அதுல ரெண்டு பொண்ணு இப்ப அப்ராட்ல இருக்குது. ஒன்னு ஆஸ்திரேலியால, இன்னொன்னு வந்து வேற எங்கேயோ இருக்கு. பையன் சைனால டாக்டருக்கு படிச்சுட்டு வந்திருக்கான். புதுக்கோட்டை நகரத்தை விட்டு ஆலங்குடி போற வழியிலே பெரிய காம்ப்ளெக்ஸ் வணிக வளாகம் ஒண்ணு வச்சிருக்கான். இப்போ போனீங்கன்னா தெரியும், விடுதலை வணிக வளாகம். இந்த காசெல்லாம் யாருதுன்னா போராளிகளோட காசு, ஈழ ஆதரவாளர்களோட காசு தானே தவிர வேற பத்து பைசா யாருக்கும் கிடையாது. ஏன்னா அவனுக்கு சுய வருமானம் கிடையாது. இன்னைக்கு அவன் பெருங்கொண்ட கோடீஸ்வரன். யாரு? காளிமுத்து அவனோட குடும்பமும். அதே மாதிரி சாட்ட துரைமுருகன் வந்து ஒன்னா நம்பர் பொறுக்கி. திருச்சி மணிகண்டம் இருக்குல்ல minor
சார், ஆனா ஒண்ணும் இல்ல, இது சாட்டை துரைமுருகன் பத்தி பேசுவோம். அதுக்கு முன்னாடி suba muthukumar அண்ணன் வெட்டி கொல்லப்படுறாரு. அதுல நீங்க சொன்னீங்க இந்த சென்னை பாஸ்கரன், அப்புறம் ஆஹ் மாட்டு ரவி, அப்புறம் இன்னொருத்தருடைய பேரை சொன்னீங்க, ஆஹ் குளித்தலை கோபால்னு நினைக்கிறேன் அவருடைய பேரு. இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஸ்கெட்ச் போட்டு ரூட் எடுத்துதான் அண்ணன் suba muthukumar அவர்களை வெட்டி கொல்றாங்க அப்படின்ற தகவலை சொன்னீங்க. இதற்கு பின்னாடி சீமான் வந்து suba muthukumar அவர்களை கொல்லுவது வெட்டி கொள்வதற்கு இந்த எதிரிகளுக்கு துணை புரிந்தார். இவர் மோட்டிவேஷனா இருந்து அவங்கள பேக்கப் பண்ணி இவர் தான் வந்து ரூட் போட்டு கொடுத்து அவங்கள முத்துக்குமார் அவர்களை வெட்டி கொள்ள வெட்டி கொள்ள வைத்தது அப்படின்னு நீங்க ஒரு குற்றம் சுமத்திருக்கீங்க. ஏன் அப்படின்னாக்கா கட்சி இந்த சிவந்தி ஆதித்தனார் இவங்க தினத்தந்தி கிட்ட இருந்து கட்சி வந்து சீமான் கிட்ட வருது. ஆனா அதுல முக்கிய பொறுப்பாளர்களாக அண்ணன் suba muthukumar இருக்கும் பொழுது அது ஒரு Tamil தேசிய கட்சியாக பயணிக்க வேண்டிய சூழல் இருக்கு. அப்படிதான் தமிழ்னு பேசி வர்றாங்க. சுப முத்துக்குமாரன் அந்த டைம்ல குளத்தூர்மணி என்ன இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த கட்சிக்குள்ள போறாங்க.
சுப இவரு சுப முத்துக்குமாரனை. அதனால இவர் வந்து உண்மையான Tamil தேசியமாக அந்த கட்சியை கொண்டு போக முயற்சிக்கும் பொழுது அப்ப சீமானுடைய அஜெண்டா வந்து அங்க ஒர்க் ஆகுறதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அவரு இந்த இந்துத்துவத்தை நோக்கி நகர்த்தி கொண்டு போறதுக்கு அதனால் சுப முத்துக்குமார் அவர்கள் போன்றவர்கள் வந்து இந்த கட்சிக்குள்ள இருந்து அவர் ஒரு ஸ்ட்ராங்கா பின்னாடி வளர்ந்து வரும் பொழுது கட்சியை வந்து இந்துத்துவத்தை நோக்கி ஆர் எஸ் எஸ் நோக்கி நகர்த்தி கொண்டு போக முடியாது, பார்ப்பனியத்தை நோக்கி நகர்த்தி கொண்டு போக முடியாது. அப்படிங்கிறதுனால சுப முத்துக்குமார ஆரம்பத்திலேயே நம்ம காலி பண்ணிடணும், அப்பதான் இந்த கட்சியை நேக்கா கொண்டு போய் பார்ப்பனியம் ஆர் எஸ் எஸ் கிட்ட கொண்டு போய் நிப்பாட்ட முடியும் அப்படிங்கிற உள்நோக்கத்துல இந்த படுகொலையை சீமான் செய்வதற்கு அவர்கள் செய்வதற்கு சீமான் துணை புரிந்தார் அப்படி அப்படின்னு அதை புரிஞ்சுக்கலாமா?
அப்படித்தான் minor புரிஞ்சுக்கணும். ஏன்னா கட்சி தொடங்கி ஆறாவது மாசத்திலேயே நான் முத்துக்குமார் அண்ணனை எச்சரிக்கிறோம், வேண்டாம் சீமானோட தொடர்பு வேண்டாம், நம்ம தனியா இயங்கலாம், எல்லாரும் ஒரு கட்சியில் இருக்கணும். அண்ணா திமுக இருந்தப்போ எம் என் நடராஜன் ஐயா எனக்கு ரொம்ப நெருக்கப்போ, சரியா, சின்னம்மா வீட்டுக்காரரு. அப்ப நாங்கெல்லாம் வந்து நெடுமாறா அவங்களோட சேர்ந்து ஈழ ஆதரவு போராட்டம் அதுக்கு உண்டான வேலையெல்லாம் நிறைய செஞ்சுட்டு இருக்கோம். கட்சி பேதம் இல்லாம கடுமையா வழக்கெல்லாம் வாங்குற நிறைய நிறைய கையிலிருந்து சொந்த பொருளாதாரத்தை போட்டு அங்கிருந்து வர்ற நம்ம உறவுகளுக்கெல்லாம் என்ன செய்ய முடியுமோ சக்திக்கு மீறி செய்யறோம்.
ம்.
ஆனா நாங்க அதை எதையும் வெளியில காட்டிக்கல, விளம்பர அரசியல் நாங்க பண்ணிக்கல. அப்ப அந்த சூழ்நிலையில என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இவன் வந்து இவரு கட்டாயமா ஒரு ஒரு இராணுவ கட்டமைப்போட இயக்கத்தோட ஃபார்முலாவோட தான் இருக்கிறாரு, எல்டிடி ஃபார்முலால. இது நமக்கு சரியா வராது, பின்னாடி கொண்டு போய் அடகு வைக்கணும்னு முடிவு பண்றான். ஆரம்ப கட்டத்துல கிடையாது, ஒரு ஆறாவது மாசத்துல அவனை வந்து பிக்கப் பண்றாங்க. இவன் கட்சி பேனரை வாங்கினதே minor ஆஹ் குருமூர்த்தி கூட்டிட்டு போய் தான் வாங்குறான்.
ம்.
யாருகிட்ட, ஒரு சிவந்தியாதித்தனை இறந்துட்டார் ஐயா, அவர்கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் வாங்கி வாங்கிட்டு வரோம். வந்து மூணாவது நாள் எங்களுக்கு மெசேஜ் வருது. அப்ப நான் சொல்ற கூப்பிட்டு வார்ன் பண்றோம், வேண்டாம் இவனோட ரூட்டே வேற மாதிரி இருக்கு, இவன் பச்சை துரோகி, இவன் வந்து மனுஷங்கறி கூட விட்டு வைக்க மாட்டான் தின்றான், அந்த மாதிரி ஒரு எப்படி சொல்றது ஆஹ் மனுஷ கழுவு கொட்டுற ஒரு செப்டிக் டேங்க்னு நான் சொல்றோம்.
ம்.
முத்துக்குமாரன் என்ன பண்றாருன்னா, இவன் நல்லா வாய் பேசுறான், இவனை வச்சு நம்ம ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், இளைஞர்களை சேர்த்துவோம் அப்படின்னு ஒரு ஆவேசத்துல வேலை செய்யறாரு, சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி.
ம்.
என்ன கேட்டீங்கன்னா, அப்படியே நாலாவட்டத்துல இவரை வெறுக்கறக்க ஆரம்பிக்கிறான். இவர் இருந்தா பிரச்சனையின் முடிவு பண்றான். குறிப்பா மதுரை பாண்டி கோயில் கிட்ட ஒரு பெரிய மாநாடு நடந்துச்சு.
ம்.
அதுல கிட்டத்தட்ட உடுப்போட வந்து சீருடையோட ஒரு ஐநூறு பசங்க யங்ஸ்டர்களை வந்து ரெடி பண்ணார்.
ம்.
அணிவகுப்பெல்லாம் நடத்தி பிரம்மாண்டமா பண்ணார். இது என்ன ஆயிடுச்சுன்னா, உளவுத்துறைக்கும் அப்பத்த உளவுத்துறைக்கும் அப்பத்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கும் சீமானுக்கும் கண்ணை உறுத்திருக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
இவர் ஏதாவது இங்க வந்து அந்த ஈழத்தோட இதைய அடிப்படையா வச்சு ஏதாவது புரட்சி கிரட்சி பண்ணிடுவாரு, ஏதாவது பெரிய அளவுல வந்து ஒரு மாற்றத்தை அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அப்பவே அவங்களும் வந்து இவரோட எதிரிகளா கருதப்பட்டவங்களுக்கு சாதகமா போறாங்க.
ம்.
இதை வந்து குறிப்பா விவரம் தெரிஞ்சுட்டு இவன் சைமன் கையில் எடுத்துக்கிறான்.
ம்.
சம்பவத்துக்கு முன்னாடியும் வந்து சைமனுக்கு தெரியும், முத்துக்குமார் அண்ணன் இத்தனாம் தேதி செய்ய போறாங்க, இத்தனாம் தேதிக்குள்ள ஒரு ஒரு வார காலகட்டத்துக்குள்ள அவர் வந்து அடிச்சுட போறாங்க அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
சம்பவத்துக்கு அப்புறம் வந்து இந்த வழக்கை வந்து எப்படி ஊத்தி மூடணுமோ அந்த வேலை அத்தனையும் பார்த்தது இவனும் காளிமுத்து குடும்பமும். முன்னாடி நின்ன எங்களை எல்லாத்தையுமே பூரா டேமேஜ் பண்ணிட்டானுங்க.
ம்.
எங்களை வந்து லெப்டாக சொல்லி அதாவது ஒதுக்கி போறதுக்கு உண்டான அத்தனை வேலையும் பண்ணிட்டானுங்க. இவன் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. bjp க்கோ இந்துத்துவாக்கோ விசுவாசமா இருக்க போறவங்க கிடையாது. அதையும் முதல்ல அடிப்படையில் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ நான் ஒரு விஷயத்த தெளிவா சொல்றேன். இப்ப நானும் வந்து இந்து தான், சைவ சித்தாந்தத்தை எங்க குடும்ப பாரம்பரியமா பின்பற்றுறவங்க, பண்ணாரி அம்மனோட தீவிர பக்தர்கள். நான் சொல்ற தெளிவா அனுபவ ரீதியா உணர்ந்து இது வரைக்கும் நான் வந்து இதை வச்சு வியாபாரம் பண்ணல, விளம்பரம் பண்ணல. ஒரு நடுத்தர விவசாய குடும்பம், துணி கடை வச்சிருக்க, எங்களுக்கு போதுமான வருமானம் உண்டு.
ம்.
ஆத்ம திருப்திக்காக வேலை செஞ்சோம். இவன் வந்து வேலை தூக்குனாலோ பச்சை துண்டு போட்டாலோ முருகன் முறுக்கு வடை போண்டான்னு சொன்னாலோ எந்த இந்துவும் தமிழ்நாட்டுல ஓட்டு போட போறது கிடையாது. ஏன்னா இங்க வந்து தென்னிந்தியால குறிப்பா வந்து தமிழ்நாட்டுல ஆன்மீகத்தை அரசியலை தெளிவா பிரிச்சு பாக்குறாங்க. எப்படி இருந்துன்னா பெரியாருக்கு முன்னாடி, தந்தை பெரியாருக்கு முன்னாடி, பெரியாருக்கு பின்னாடின்னு. அப்படி மொத்த வட இந்தியா மாதிரி அது ரெண்டையும் ஒன்னா போட்டு குழப்பிட்டு இந்த விஜய் சினிமா நடிகன் பேசுற மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு அடிப்படை புரிதல் இல்லாத ஜனங்க கிடையாது. ஒரு எழுபது சதவீதம் வந்து தெளிவான அரசியல் புரிதல் இருக்கிறவங்க. இவன் என்ன பண்றான்னா இந்த காலகட்டத்துல முப்பது வருஷத்துல இந்த ஈழ போராட்டம் தொடங்கி ஜாக்பாட் அடிச்சது இவனுக்கு மட்டும்தான். இவனை நீங்க எல்லாரும் மீடியாக்காரங்க, பொலிட்டீஷியனுங்க, நம்ம முற்போக்குவாதி எல்லாருமே என்ன பண்றீங்கன்னா ஏதோ கருணா ரேஞ்சுக்கு டக்ளஸ் ரேஞ்சுக்கு அவனை வந்து துரோகி அதுன்னு இவனா பேசுறீங்க. அந்த மாதிரிலாம் இல்ல. இவன் ஒரு தர டிக்கெட்டு போர் டுவெண்ட்டி, அவ்வளவு பெரிய துரோகி எல்லாம் கிடையாது. இவன் போர் டுவெண்ட்டிங்க minor, சொல்றது புரியுத?
இல்ல, ஃபோர் டுவெண்ட்டினா எதை வச்சு எதை வச்சு ஃபோர் டுவெண்ட்டின்னு சொல்றீங்க?
ஓனாய்
ஏதாவது சம்பவம் எதுவும் இருக்குங்களா?
minor. ஒரு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி அவனோட பொருளாதாரத்தை பாருங்க, இன்னைக்கு அவனோட பொருளாதாரத்தை பாருங்க. இவன்ட்ட வந்து ஒரு இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல, ஒரு இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சொத்து இருக்குது. மலேசியால ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டிருக்காங்க minor.
ம்.
பூச்சம்னு சொல்லிட்டு ஒரு இடம் மலேசியால கேள்விப்படுங்க, விசாரிங்க. விசாரிச்சீங்கன்னா அங்க வந்து கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு ஒரு முப்பது கோடி ரூபாய் சொத்து இருக்குது.
ம்.
இந்த காசெல்லாம் வந்து பூராமே ஈழத்தமிழர் தங்களோட ரத்தமும் வேர்வையுமா கொடுத்த காசு minor. ஊர் ஊரா ஊர் ஊரா. இன்னொன்னு உங்களுக்கு தேவைப்பட்டா ரோமியோ கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹலோ,
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. யாரு ரோமியோனா?
இயக்கத்துல இருந்த முக்கியமான தளபதி இப்போ உயிரோடு இருக்காரு, சுவிட்சர்லாந்தில் இருக்காரு.
சரி சரிங்க.
எனக்கு நல்ல நண்பர் ரோமியோன்னா, அவங்க குடும்பம் ரொம்ப நெருக்கம் எனக்கு. அவங்க வந்து இப்ப கருத்துறப்பட்டு கிச்சராபுரம் முல்லைத்தீவில் இருக்காங்க. அந்த அக்கா லீலாதேவின்னு சொல்லிட்டு அவங்க மருத்துவத்துக்கெல்லாம் இங்க நம்ம கிட்ட வந்து நம்ம வீட்டுல இருந்திருக்காங்க. அவருக்கு முழுசா தெரியும் எங்கெங்க எவ்வளவு பணத்தை போட்டிருக்கான், எங்கெங்க முதலீடு பண்ணியிருக்கான், என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறது வந்து தலையிலிருந்து கால் வரைக்கும் ரோமியோனுக்கு தெரியும்.
ம்.
அடிக்கடி என்கிட்ட வந்து தொடர்புக்கு வருவார் வாட்ஸ்அப் கால். இப்ப கூட அவர் வந்து அங்க ஒரு ஒரு ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்காரு சுவிட்சர்லாந்துல.
ம்.
சாட்சி இருக்கு minor, ஆதாரம் இருக்கு. இப்போ என்ன வந்து ஒரு
இல்ல, அதுல நீங்க ஆமா, ஒரு இடத்துல நீங்க ஏதோ பதிவு நினைக்கிறேன், அவரு ஏதாவது போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு எங்கேயோ வசூல் பண்ணதாக, அது உண்மையே சொன்னீங்களா அல்லது சும்மா ஒரு கிண்டல் பண்றதுக்காக அதை சொல்லிருந்தீங்களா? என்ன தகவல் அது?
minor எனக்கு அந்த தேவையெல்லாம் இல்லை minor. நான் வந்து ஓப்பன் புக்கு, சொல்றது புரியுதா? நான் கும்பிட்ற சாமி மேல ஆணையா சொல்றேன், எங்களுக்கு அது சோறு போற தெய்வம். தஞ்சாவூர் கரையோரங்கள்ல போலீஸ் உடுப்பை போட்டுட்டு இவனும் இவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க மூணு பேரும் சேர்ந்து ஆஹ் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான் சொல்றது தொண்ணூறு காலகட்டத்துல போலீஸ் யூனிஃபார்ம் போட்டு கரையில வந்து ஒதுங்குறாங்கல்ல அகதிக, அவங்க கிட்ட இந்த காதல் ஜோடி கிட்ட எல்லாம் வந்து வழிப்பறி பண்ணிட்டு இருந்தவன் minor. இவனோட நண்பர்கள் மூணு பேருக்கு மேல நிறைய திருட்டு வழக்கு இருக்கு. இதுக்கு சாட்சி வந்து சேந்த மறைக்காயர்னு சொல்லிட்டு இப்ப ஒரு அரசியல் ஈடுபாட்டுல இருந்து ஒதுங்கிட்டாரு. அவர் புலிகளோட பெரிய ஆதரவாளர், அதுக்காக நிறைய வழக்கெல்லாம் வாங்கினவர். அவர் இன்னும் உயிரோட தான் இருக்கிறாரு. வேணா போய் விசாரிங்க, இல்லாட்டி நான் வந்து உங்களுக்கு தொடர்பு பண்ண சொல்றேன். அப்படித்தான் இவன் காலத்தை கடத்துறான். யாரு? சைமன். இவனை வந்து ரொம்ப தூக்கி பிடிக்காதீங்க. அதே மாதிரி நாங்க என்ன சொல்றோம்னா, ஈரோடு தேர்தல் அது இது, இவன் ஜாதி பார்த்து தான் பண்றான், குடும்ப அரசியல் தான் பண்றான், இவன் பொண்டாட்டி முன்னாடி நிறுத்துறான், ரெண்டாவது பொண்டாட்டியோட அக்கா பையன், இவங்க பூராமே தெலுங்கு. இவன் எந்த தகுதியில வந்து குடியரசியல் பேசுறான்? குடியரசியல் பேசுறது கரெக்டு தான். ஏன்னா இவன் பட்டப்பகல் குடியாரன் minor, முழு நேர சூது.
அப்ப முன்னத்துல இருந்து அவர் அப்படித்தானா?
ஆமா minor, குறைஞ்சது இருபது வயசுல இருந்து அவன் காலேஜ் பீரியட் முடிச்சுட்டு மெட்ராஸ் வரான் பாத்தீங்களா, அப்ப இருந்தே இந்த நாயை வந்து பட்டப்பகல் குடியார, முழு நேர சூதாடி, பொம்பளை பொறுக்கி.
ம்.
இவன் ஒரு சைக்கோ minor.
இல்ல அதோட
ஒரே சின்ன கதை சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
அதாவது என்னோட தம்பி ஒருத்தர் கூட இருந்த ஒரு அதிமுகல ஒரு சின்ன பொறுப்பு இருந்தான். புரட்சி தலைவி அம்மாவை பார்க்க முடியலன்னு ஏக்கம், போட்டோ எடுக்க முடியலன்னு என்ன பண்ணான்னா, அவன் ஃப்ரெண்டு பெங்களூர்காரன்ட்ட சொல்லி பூங்கத்து கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ வாங்கி வீட்டுல மாட்டிருந்தான்.
ம்.
அந்த பையனோட தங்கச்சி கல்யாணத்துக்கு போறப்ப, டேய் இது எப்படா எனக்கு தெரியாம எடுத்தீங்கன்னா, இது அம்மா கிராபிக்ஸ்னு அப்படின்னா.
<laughs> ம்.
நான் சொல்றது ஒரு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல நான் கேட்கறது என்னடாப்பா அம்மா கிராபிக்ஸ்ன்னு. ஆனா ஏன்னா உனக்கு தெரியாதானா, இவன் சைமன்லாம் வந்து தலைவர் கிராபிக்ஸ் எடுத்துட்டு இருக்கிறான், நீங்க எவ்வளவு லேட்டா வர்றீங்க, காந்தி சுட்டுட்டாங்களான்னு கேக்குறீங்க என்னன்னா நீங்க என்ன என்னடாப்பா சொல்றீங்கன்னா, அண்ணா அது பூராமே செட்டிங்னா அப்படின்னாங்க.
ம். <laughs>
ரெண்டாவது minor, இது வந்து ஊர்ஜித நம்ம ஒரு சில முக்கியஸ்தர்கள் பெரியவங்க சொல்றதெல்லாம் ஆயிரம் மடங்கு உண்மை. அவன் பார்த்தது எட்டு நிமிஷம் minor.
ம்.
யாரா? தமிழீழ தேசிய தலைவர். Tamil தேசிய தலைவர்னு பெரிய குழப்பிக்க வேண்டாம், அவர் தமிழீழத்துக்கான தேசிய தலைவர்.
ம்.
இவன் வந்து அதை வச்சு வண்டி ஓட்டுறான். எட்டு நிமிஷம் minor. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாரம் அவனை கேம்ப்ல வச்சு சீசன் பண்ணுவாங்க. இவன் யாரு, என்ன, இவன் என்ன நோக்கத்துக்குள்ள வந்திருக்கான், ஆஹ் வேற ஏதாவது எதிரிய துரோகியே இல்ல இன்டெலிஜென்ஸோடைய லாபி இருக்கா, இவன் அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த்தே இல்லை. இவன் தன்னை வந்து ஒரு எப்படின்னா ஒரு நெகட்டிவ் இமேஜ், ஆன்டி ஹீரோ இருக்குல்ல, அந்த மாதிரி தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிறான்.
ம்.
செல்ஃப் ப்ரொமோஷன் சொல்லுவாங்க இதுக்கு பேர். எனக்கு தெரிஞ்சு நம்ம பெருசா படிக்கல, எட்டாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கோம். என்னோட அனுபவத்துக்கு கட்டி சொல்றேன், தன்னைத்தானே ப்ரொமோஷன் பண்ணிக்கிறது.
இப்ப அந்த விசாரணையில இப்ப suba muthukumar அவர்களுடைய அந்த வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துல இவர் பின்னாடி நின்று சீமான் தான் ஒர்க் பண்ணாரு அப்படின்னு நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
மற்றபடி நம்ம நினைக்கிற மாதிரி
பட் ஆனா அந்த இன்வெஸ்டிகேஷன்ல விசாரணையில வந்து சீமான் உள்ள இருந்தாரா, அந்த புகார்ல உள்ள இருந்தாரா, அல்லது அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டாரா அவரு?
ம் minor இப்போ பத்து பேரோ எட்டு பேரோ ஒன்பது பேரோ அந்த வழக்குல இருக்காங்க. ஒன்பது பேரும் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல உள்ள போய் வழக்கே விடுதலை ஆயிருச்சு. அதவே நிரூபிக்க முடியாத சூழலை இவனுக்கு உருவாக்கி வச்சுட்டானுங்க அடிப்படையில, புரியுதா?
அஸ்திவாரத்தை கலைச்சிட்டானுங்க. அப்ப எப்படி வந்து சீமான் அரசியல் ரீதியாவோ பொலிட்டிக்கலாவோ எக்கனாமிக்கலாவோ நல்ல ஒரு செட்டப் இருக்கான். இவனை எப்படி வந்து உள்ள இன் பண்ண முடியும் இந்த வழக்குல? நாங்க ரூமரோ இல்ல எங்களுக்கு இருக்க தனிப்பட்ட விருப்பு வெறுப்புல சொல்ல, இவன் யார் என்னன்னு எங்களுக்கு தெரியாது சைமன். இவனை கொண்டு வந்து பெரியவங்க எல்லாம் விடுறாங்க, நல்லா பேசுறான் நல்லா பண்றான்.
ம்.
ராமேஸ்வரத்துக்கு முன்னாடி ராமேஸ்வரத்துக்கு பின்னாடிதான் இவனோட லைஃப். ஆச்சா, அப்ப வந்து எப்படி வந்து எங்கனால வந்து தெரியுமே, இப்ப ஊருக்குள்ள நூறு கதை இருக்குது, நூறு கதைக்கு வந்து நம்ம ஆதாரம் கொடுக்க முடியுமா?
ம்.
இவன் இந்த மாதிரி செஞ்சாங்கிறதுக்கு என்னால முடிஞ்ச வகையில ஆதாரத்தை திரட்டி தர்றேன், அதுல ஏதாவது பத்துல ஒரு மடங்கு அவனை கொடுக்க சொல்லுங்க சைமனை அப்படின்னு நான் கேட்கிறேன். முதல்ல நீங்க அதை பேசுங்க. அதை விட்டுட்டு வந்து எல்லாத்துக்கும் நூறு சதவீத ஆதாரம்னா எப்படி போய் கொடுக்க முடியும்? இன்னொரு மேட்டர் என்ன, அவன் மேடையில பேசுறது எல்லாமே ரிஹர்சல் பார்ப்பான். நாலரை மணி அஞ்சு மணிக்கு ரூம்ல உட்காந்து அழகா ரெடி ஆகி ஒரு கட்டிங்க சரக்க போட்டுட்டு, அவனுக்குன்னு ஒரு டீம் இருக்கு, ஒரு மூணு பேர் minor, இந்த பேசுறதுக்கு உண்டான இதெல்லாம் எடுத்து அன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணி தந்துருவாங்க ஸ்கிரிப்ட்.
ம். ம்.
அதுக்கப்புறம் மேடையில வந்து மைக்கு கிளியிற அளவுக்கு நம்ம காது ஜவ்வு கிளியிற அளவுக்கு பேசுவான். அவன் பேசுனதுல ஏதாவது உருப்படியா ஒன்னாவது செயல் திட்டத்துக்கு கொண்டு வந்திருக்கான். இவன் வந்து கப்பல் படை கட்டுறங்கிறான், கிறுக்கன் கூட நம்ப மாட்டான். இதுக்கெல்லாம் நீங்க போய் சாட்சி கேளுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் போனா போச்சான்னு விட்டு வச்சிருக்காங்க. எப்படி சொல்றதுன்னா, நம்ம ஊர் பக்கம் எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க, கோயம்புத்தூர் பக்கம், நாயை அடிப்பானே பீய நம்ம ஏன் வலிப்பானேன்னு. இது அந்த கதை minor. நீங்க நினைக்கிற மாதிரி இவனுக்கு வந்து வேற விதமான பின்புலம் எல்லாம் இல்லை. இதுதான் அவனோட பின்புலம். எது? அந்த வாய் இருக்குல்ல, இந்த ஓநாயோட வாய் தான் வந்து இதுக்கு பின்புலம்.
ம்.
கூட வந்து ஒரு பத்து திருடங்களை வச்சிருக்கான்.
ஆனா suba muthukumar அவர்களுடைய படுகொலையில அதுக்கு பின்னாடி சீமானுடைய தூண்டுதல் இருக்கிறது, அவரும் இந்த கொலைக்குள்ள இருந்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கீங்க. அதற்கு என்னென்ன ஆதாரங்கள் அல்லது எதை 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 வைத்து நீங்கள் அந்த சந்தேகத்தை எழுப்புறீங்க அப்படிங்கிறதுக்கான சில விஷயங்களை பேசியிருக்கீங்க.
ம்
பார்ப்போம் பொதுவெளியில இது எந்த அளவுக்கு சர்ச்சையை உண்டாக்குது அல்லது பொதுவெளியில எந்த அளவுக்கு இது விவாதத்தை கலப்புது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த ஒரு பேட்டியில நம்ம சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.